Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் வடமாகாணத்தின் கரிநாள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் அறிவிப்பு. ஸ்ரீலங்காவின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினமான பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியை வடமாகாணத்தின் கரிநாளாக கடைபிடிக்க முன்வருமாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் நேற்று அழைப்பு விடுத்துள்ளனர். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான சங்கத்தினர் இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளதாவது, காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவினர்களுக்கு நீதி கோரி பல வருடங்களாக நாங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். ஆனால் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கப்பெறவில்லை. பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட எமது உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்ட நிலையில் அவர்களை தேடி அலைந்த முன்னூறுக்கும் அதிகமான தாய்மார் உயிரிழந்து விட்டனர். இறுதி வரை அவர்களால் தமது பிள்ளைகளை காணவே முடியவில்லை. ஆனால் தீர்வு தருகின்றோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த அரசுகள் ஒவ்வொன்றும் எம்மை தொடர்ச்சியாக ஏமாற்றியே வருகின்றன. தற்போதைய அரசாங்கமும் கூட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் விடயத்தில் மெத்தன போக்குடன் செயற்படுகின்றது. எனவே காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரியும் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துமாறும் வலியுறுத்தியும் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதியை கரிநாளாக கடைபிடிக்க முன்வருமாறு நாம் அழைப்பு விடுக்கின்றோம். அன்றைய தினம் வடக்கு கிழக்கில் இடம்பெறும் போராட்டங்களில் கலந்து கொள்ளுமாறு பொதுமக்களை நாம் அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் என்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் கட்சிகளின் பேச்சுவார்த்தை ரத்து, புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வுக்கான முன்னெடுப்புகள் தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கிடையில் நேற்று மாலை நடைபெறவிருந்த கலந்துரையாடல் கைவிடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் நேற்று மாலை இந்த கலந்துரையாடல் நடைபெறுவதாக இருந்தது. எனினும் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தொடர்பு கொண்டு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதியன்று இடம்பெறும் தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் கலந்தாலோசித்த பின்னரே இந்த நடவடிக்கைகள் தொடர்பில் தமிழரசுக் கட்சியின் இறுதி முடிவை அறிவிக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து நேற்று மாலை நடைபெறவிருந்த தமிழ் தேசிய கட்சிகளின் கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவுகளை அவதானித்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தொடர்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வாகன இறக்குமதிக்கு இன்று முதல் அனுமதி. இன்று செவ்வாய்க்கிழமை முதல் வாகனங்களின் இறக்குமதி மீண்டும் அனுமதிக்கப்படுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி அன்ரோவால் நேற்று மாலை விசேட வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமையவே வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பேராசிரியர் ரகுராமுக்கு ஆதரவாக விரிவுரையாளர்கள் பணிப்புறக்கணிப்பு, இன்று முதல் தொடர் போராட்டம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலை பீடாதிபதி ரகுராமுக்கு ஆதரவாகவும் பதவி விலகிய அவருக்கு நீதி கோரியும் விரிவுரையாளர்கள் நேற்று முதல் தொடர் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று திங்கட்கிழமை முற்பகல் பத்து மணியளவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தில் இடம்பெற்ற போதே தொடர் பணிப்புறக்கணிப்பு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் நேற்று மாலை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மீறல்களிலும் வன்முறைகளிலும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தினை பாதிக்கும் வகையிலும் உடைமை சேதங்களை விளைவிப்பதிலும் சீரழிவுமிக்க நடவடிக்கைகளிலும் ஈடுபடும் மாணவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் கடந்த காலத்திலே உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க தவறியுள்ளமை தொடர்பில் இன்று, அதாவது நேற்று இடம்பெற்ற ஆசிரியர் சங்கத்தின் கூட்டத்தில் பிரஸ்தாபிக்கப்பட்டது. திட்டமிட்ட முறையில் விசாரணைகளிலே தாமதங்கள் ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தண்டனைகளில் இருந்து தப்பித்துச் செல்ல நிர்வாகம் வழி சமைத்து கொடுப்பதாகவும் இதன்போது கருத்துக்கள் வெளிப்படப்பட்டன. கூட்டத்தின் இறுதியில் ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து இன்று, அதாவது நேற்று திங்கட்கிழமை, பல்கலைக்கழக ஆசிரியர்கள் ஓர் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது எனவும் நாளை, அதாவது இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது எனவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இளையோரிடம் ஊடுருவியுள்ள போதையை எதிர்த்து போராட வாருங்கள், பேராசிரியர் ரகுராம் கோரிக்கை. இன்றைய நாள்களில் மாணவர்களை மிகவும் அசிங்கமான முறையிலும் அருவருக்கத்தக்க விதமாகவும் போதைப்பொருள் சீரழித்து வருகிறது. எனவே போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டத்தை சமூகமயப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்கள் அனைவருக்கும் உள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர் ரகுராம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் உள்ளதாவது: யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பவனாக இன்று கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கக்கூடிய போதை பாவனைக்கு எதிரான போராட்டத்தை முழுமையாக ஆதரித்து நிற்பவனாக சமூகத்திடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் முன்வைக்க விரும்புகின்றேன். போதைப்பொருள் பாவனை இன்று எங்கள் மக்களை அனைத்து விதத்திலும் பாதித்திருக்கின்றது. பல்கலைக்கழகங்கள் மட்டுமில்லை, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் இவை யாவற்றிலும் இன்றைக்கு ஊடுருவி போயிருக்கின்ற இந்த போதை பாவனை எங்களுடைய சக்திமிக்க இளம் சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கின்றது.
மதுவாக, போதைப் பொருளாக பல்வேறு வடிவங்களில் ஊடுருவி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாவனை சுயமாக சிந்திக்கக்கூடிய எங்கள் சமூகத்தை மிக அசிங்கமான வழியிலே சீரழித்து கொண்டிருக்கின்றது. பல சக்தி மிகுந்த நம்பிக்கை தரக்கூடிய இந்த உலகத்தையே மாற்றியமைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த போதை பாவனைக்கு ஆளாகி வருகின்றனர். பாடசாலைகள் இந்த போதை பாவனையை தடுத்து நிறுத்த முடியாது திகைத்து நிற்கின்றன. ஆசிரியர்கள் இந்த போதை பாவனையிலிருந்து மாணவர்களை மீட்டெடுப்பதற்கான வழிவகைகள் தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போலியான அமைப்பின் பெயரில் பல்கலை விவகாரத்தை மடைமாற்ற முயற்சிகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான மாணவர் ஒன்றியம் தற்போது இயங்கு நிலையில் இல்லை. இவ்வாறு இருக்கையில் அனைத்து பீட மாணவர் ஒன்றியம் என்ற பெயரில் போலியான அமைப்பொன்றை உருவாக்கி பிரச்சனையை மடைமாற்றும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று பல்கலைக்கழக வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பீட ஒன்றியங்களில் இருந்தே பிரதான மாணவர் ஒன்றியத்துக்கு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தில் இருந்தவர்களின் கல்வியாண்டு பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. ஆதலால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தற்போது இயங்கு நிலையில் இல்லை. இவ்வாறு இருக்கையில் அனைத்து பீட மாணவர் ஒன்றியம் என்ற பெயரில் அவசர அவசரமாக ஒரு போலியான அமைப்பை உருவாக்கி அதன் மூலம் பல்கலைக்கழக விவகாரங்களை மடைமாற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த அமைப்பு இதுவரை எந்த ஒரு பதிவும் இல்லாத அமைப்பு என்பதுடன் முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்ட அமைப்பு என்றும் பல்கலைக்கழக வட்டாரங்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கடந்த அரசால் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்களும் முறையாக விசாரிக்கப்படும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் மூடி மறைக்கப்பட்ட அனைத்து குற்றங்களும் முறையாக விசாரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கெக்கிராவையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், அரசியலில் இடம்பெறும் மோசடிகளை தடுத்து நிறுத்துமாறு மக்கள் கோரி வந்தனர். அதற்கான நடவடிக்கை தற்போது எடுக்கப்பட்டு வருகிறது. எமக்கு விசாரணை செய்யும் அதிகாரம் கிடையாது. அவற்றுக்காக கட்டமைக்கப்பட்ட நிறுவனங்கள் உள்ளன. அவை விசாரணைகளை முன்னெடுக்கும். சட்டமாதிபர் திணைக்களம் அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரும். இந்த நிறுவனங்களை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும். மறைக்கப்பட்ட வழக்கு மீள விசாரிக்கப்படுகின்றன. முறையாக விசாரிக்கப்பட்டு முறையாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு குற்றமிழைத்த அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியலமைப்பை அரசு மீறியுள்ளது, உதயகம்மன்பில தெரிவிப்பு. மக்களுக்கு பொய்யான வாக்குறுதியை வழங்கி அரசாங்கம் அரசியலமைப்பை மீறியுள்ளது என பிவிதுரு ஹெல உரிமை கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உரிமை கட்சி காரியாலயத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் அரசியலமைப்பை அறியாவிடினும் நீதியரசர் அரசியலமைப்பையும் சட்டங்களையும் நன்கு அறிவார். ஆகவே தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்டதை போன்று முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்ய முடியாது என்பதை அரசாங்கத்துக்கு தெளிவாக குறிப்பிட்டிருப்பார். முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்வதாக தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் இவர்கள் அரசியலமைப்பின் முப்பத்தி ஆறின் கீழ் இரண்டு உறுப்புரையை அறியவில்லை என்பதையே எடுத்துக்காட்டுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜோசித மீது மீண்டும் வழக்கு தாக்கல், நீதியமைச்சர் ஹர்சன தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் ஜோசித ராஜபக்ச மீது ஒரு மாத காலத்துக்குள் பணச்செலவை குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு தொடரப்படும் எனவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று தெரிவித்துள்ளார். ஜோசிதவிற்கு பிணை வழங்குவதனால் அவர் குற்றமற்றவர் என்று அர்த்தமில்லை எனவும் பிணை முறி சட்டத்தின் விதிகளின் பிரகாரம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களைப் போன்று அரசாங்கம் செயற்படுவதாகவும் ஜோசித விடயத்தை சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தொடர்பில் சந்தேகம் எழுப்பப்படுவதாகவும் சிலர் நம்பிக்கை வைக்க முயற்சிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு பிரச்சினைகளுக்கு அனுர தீர்வு தருவார், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வடக்கு மாகாண விஜயத்தின் போது இந்த மாகாண மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டுள்ள பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உறுதியளித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் நேற்று முன்தினம் செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் எனவும் அன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார் எனவும் அவர் கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாண மக்கள் தங்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்தமைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமைகின்றது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, புதிய கூட்டணி தொடர்பில் ரணில் சஜித் சந்திப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான விசேட அரசியல் கலந்துரையாடல் விரைவில் இடம்பெறவுள்ளதாக முன்னாள் ஆளுநர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையில் கூட்டு கூட்டணி கட்டியெழுப்பும் நோக்கில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதன்போது கூட்டணியின் பெயர், போட்டியிடும் சின்னம், வேட்பாளர் பட்டியல் தயாரித்தல் உள்ளிட்ட பல அரசியல் விவகாரங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தல் சட்டம் எதிரான மனுவின் விசாரணை நிறைவு. உள்ளூராட்சி சபை தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை என்று தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை நிறைவுறுத்தியுள்ள உயர்நீதிமன்றம் தனது ரகசிய தீர்ப்பை ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றம் சபாநாயகருக்கு அனுப்புவதாக நேற்று அறிவித்துள்ளது. இரண்டு நாட்கள் நீடித்த வழக்கு விசாரணையை நிறைவுறுத்தி உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த மனுக்களை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் உள்ளிட்ட நான்கு தரப்பினர் தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் முக்கிய நகர்களின் காற்றுத்தரம் ஆபத்தான தர அளவில். நாடு முழுவதிலும் உள்ள முக்கிய நகர்ப்புறங்களில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்றதாகவும் மிதமானதாகவும் இருப்பதாக பதிவாகியுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள புகை வாகன பரீட்சை நம்பிக்கை நிதியம் தெரிவித்துள்ளது. நாள் முழுவதும் கொழும்பு, யாழ்ப்பாணம், காலி, திருகோணமலை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் அறுபது மற்றும் நூற்றி பதினெட்டுக்கும் இடையில் காற்றின் தர குறியீடு ஆரோக்கியமற்ற மட்டத்தில் வீழ்ச்சியடைந்துள்ளது. சில பகுதிகளில் காற்றின் தரம் குறைவதால் உடல் நல பிரச்சினைகள் உள்ள நபர்கள், குறிப்பாக காற்று மாசுபாட்டினால் சுவாசத்தில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். பெரும்பாலான நகர்களில் காற்றின் தரம் மிதமான அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அடுத்து நாமல் மீதே குறியாம், இரு வாரத்தில் கைதாகலாம். எதிர்வரும் இரு வாரங்களுக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்ய தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நாமல் ராஜபக்ச இந்நாட்டு ஜனாதிபதியாக ஆட்சியமைப்பார் என்ற பாரிய அச்சம் தற்போதைய அரசாங்கத்திற்கு உள்ளதாகவும் அதன் காரணமாக அவரை சிறையில் அடைக்க முயற்சித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் ஆட்சி தவறும் அளவுக்கு ராஜபக்சக்கள் மீதான அச்சம் அவர்களிடம் தலைதூக்க ஆரம்பித்துள்ளதாக கூறிய அவர், இவ்வாறான காரணங்களால் ராஜபக்சக்களை குறிவைத்து வேட்டையாடும் செயல்பாடு இடம்பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி யோஷித ராஜபக்சவை நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் சந்தர்ப்பத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்விடயங்களை குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஏற்றுமதி வருவாய் முப்பத்தாறு பில்லியன் டாலர்களாக அதிகரிக்க உத்தரவு.
புதிய அரசாங்கத்தின் வளர்ச்சியடைந்த தேசம் அழகிய வாழ்வு என்ற கொள்கைக்கு அமைவாக இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் ஏற்றுமதி வருமானத்தை முப்பத்தாறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஏற்றுமதி அபிவிருத்தி அமைச்சர்கள் சபையின் கூட்டத்தின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பதினாறு புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்த ஏற்றுமதி வருமானம் இந்த ஆண்டு பதினெட்டு புள்ளி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. விரிவான செயல் திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் முப்பத்தாறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டும் நீண்டகால இலக்காக கொண்டு செயற்படுமாறு ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.